இவர் பெயர் தான் துண்டு சாமியார். வரவங்க தலையில் துண்டு போட்டு அனுப்பிவிடுவார். அதனால தான் இவருக்கு பெயர் துண்டு சாமியார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, வரவங்கள்ட்ட இருக்கிற எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு அவங்க தலையில் துண்டு போட்டு அனுப்பி விட்ருவாரு.
ஆட்டை வேற காணும்டா.
ஆட்டக்காரனா போலீஸ் ஸ்டேஷன், இப்படி போலீஸ் சாமியார்ட்ட போகக்கூடாது.
ஏய், இவர்கிட்ட வந்தா ஏதாவது சூழி கீழி போட்டு பாப்பாரா.
ஏய், சோழி போட்டு பாப்பாரா? அவன் நம்ம சோழியை முடிச்சிருவான்டா. நம்மள்ட்ட எத்தனை ஆடு இருக்கு?
ஏய், நம்மள்ட்ட என்ன 100 ஆடா இருக்கு, 20 ஆடு இருக்கு.
எத்தனை ஆடு காணும்?
ஒண்ணுதான்.
அவன்கிட்ட போனோம்னு வச்சுக்க, மொத்தம் 20 ஆட்டையும் காலி பண்ணிடுவான்டா. பில்லி சூனியம் ஏவல, பில்லி சூனியம் ஏவலாத்துன்னு சொல்லி நம்ம காசு தான்டா அடிக்க வேண்டியதா இருக்கும்.
அதெல்லாம் பேசாரா, அப்படிலாம் பேசாரா. ஏய், வாயில ஆட்றா ஃபர்ஸ்ட்.
வாயில் அடிக்கிறேன் காட்டு.
உன் வாயில அடி. தப்பு தப்பா பேசுறது உன் வாய் தான், என் வாயில.
ஏன் வாயில் அடிக்கிறேன்? சொன்னா கேட்க மாட்டேங்கிறா.
டேய், இவருதான் துண்டு சாமியாரு, நல்லா கும்பிட்டுக்க.
துண்டு சாமியார் நல்லா குண்டு சாமியார் மாதிரி இருக்காரு.
ஏய், சாமியை பத்தி தப்பு தப்பா பேசாரா. சாமியை பார்த்தாலே தெரியல, அருள் வடிவண்டா.
அருள் வடிவம் போடி.
ம்.
போ, பாஸ் பாஸ் போ போ, உன்னை பாஸ் போட்டுறோம் போ.
எது பாஸ் போடுவானா? அவன் டீச்சரா இல்லை சாமியாரா அவன்?
ஏய், மைண்ட் வாசன் கேக்குதுடா, நான் சாமியார்ரா.
சாமி வணக்கம், சாமி வணக்கம், வணக்கம் சாமி.
வாங்க வாங்க வாங்க,
கும்பிட்றா.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. ம் ம். அனல போடாதடா. ஏய், சாமி உள்ள வேவுதுடா. யாரா உன்னை உட்கார சொன்ன? என்ன
கோவம் வந்துருச்சே. வா மகமாயி.
யாரு? ராமாயா?
நாலு பேர்.
அத்தா மலையேறிட்டாடா. இம்மாடி சாமி வரணும், டீ வாங்கிட்டு வாங்கடா. உட்காருங்கடா.
என்னடா அவன் டீ பஜ்ஜி அது இதுன்னு இருக்கான். தர சொல்றான், நிக்க சொல்றான், அடுத்து மரம் ஏற சொன்னாலும் சொல்லுவான் நாட்டுக்கு.
சாமி அப்படிலாம் சொல்லாதடா, சாமி அப்படி சொல்லாதடா, பார்த்தாலே தெரியல.
என்ன பாட்டா பாடுறாரு, ரசிக்கிற. அவன் அடுத்து என்ன சொல்லலாம்னு யோசிக்கிறான்டா.
தம்பி, உன் ஆட்டை கண்டுபிடிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு டீ வாங்கிட்டு வா. சாமி வந்து டீ வாங்கிட்டு வர சொல்லு.
சரி சாமி.
டீ வாங்கிட்டு வந்த பிறகுதான் உன் ஆட்டை வந்து
ம்,
சாமி சாமி
கண்டுபிடிச்சு தருவேன்னு.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எந்த ஊர்லடா டீ வாங்கிட்டு வர சொல்லியிருக்கு?
போயிட்டு வா.
அவனுக்கு பசிக்குது போல இருக்கடா.
ம்
அவன் டேஸ்டா இருக்கா சொல்லு.
ம். எப்பா, உன்னை தேடி ரெண்டு பசங்க வந்திருக்காங்க, ஆட்டை காணுங்கிறாங்க. நீங்க தான் சொல்லணும் அது எந்த இடத்துல இருக்குன்னு. ஆ, சொல்றியா? இன்னும் கொஞ்சம் குடிக்கணுமா? ஆ, சொல்லு. இந்த பசங்க வந்திருக்காங்க, ஆட்டை காணுன்னு வந்திருக்காங்க. கரெக்டா சொல்லு, இல்லைன்னா உன் பேர் கெட்டு போவோம். உன் பேர் கெட்டு போவோம், என் பேரும் கெட்டு போவோம்.
கெட்டு போன ஃப்ரிட்ஜில்
நம்மளை நம்பி வந்திருக்காங்க, கரெக்டா சொல்லு சாமி. என்ன சாமி? ஓ, ஓ, அந்த இடம். கரெக்ட் சாமி, கரெக்ட் சாமி. இங்க பாரு, நான் நம்பி வந்திருக்காங்க, உன்னை நம்பி வேற வந்திருக்காங்க. கரெக்டா சொன்னா நமக்கு அசிங்கமாயி போகும் சாமி. ஓகே ஓகே சாமி, சொல்லிடுறேன் சாமி.
பின்றியடா. எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகனை பார்த்ததே இல்லடா.
நன்றி நன்றி சாமி.
சாமி சாமி.
இருடா, யோசிக்கணும்டா.
சாமி அப்பா தம்பி
சொல்லுவாரா?
ஆ
எப்பா, அந்த டீ கடை பக்கத்துல உன் ஆடு நிக்குதுப்பா, ஆடு
சாமி.
எந்த டீ கடை சாமி?
நிக்குதுப்பா. பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்லப்பா,
எந்த டீ கடை இருக்கு?
ஆமா
அது இல்லப்பா, அது பக்கத்துல
சொல்லுங்க சாமி.
இன்னொரு ஸ்கூல் ஒண்ணு இருக்குப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆமா, அது பக்கத்துல ஒரு டீ கடை இருக்கு.
அது இல்லப்பா.
அதுவும் இல்லையா?
சரிங்க சாமி, சரி.
எப்பா, அதுக்கு அந்தாண்ட ஒரு போர் பட்டி ஒண்ணு இருக்குப்பா.
ஆமா சாமி,
அதுவும் இல்லப்பா.
அங்க மேய்ஞ்சிட்டு
அங்க மேலப்பா அங்க ஒரு புளிய மரம் ஒண்ணு இருக்குப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி,
அங்கேயும் இல்லப்பா. அது பக்கத்துல ஒரு ஸ்கூல் இருக்குப்பா.
ஆமா சாமி,
அதுக்கு ஆப்போசிட்ல தான்ப்பா டீ கடை இருக்கு.
ஆமா சாமி, ஆமா
அந்த டீ கடை பின்னாடி தான் உன் ஆடே நிக்குதுப்பா.
ஆமா சாமி.
வேற என்ன கேக்குறியோ?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அங்கதான் இருக்கு.
வேற ஒண்ணும் இல்லை சாமி.
ரூட் சொன்னதுல மறந்துட்டேன். கூகுள் மேப்ல போட்டு கொடுத்துறீங்களா?
ஏய் கம்முனு.
ஆமா, ஆத்தாவை வெறுப்பேத்தாதடா, உனக்கு ஆத்தா எதனா பண்ணிருவா.
எந்த ஜோக்கு சொல்ல வச்சிருக்கீங்க?
ஆத்தா டேய், போய் ஆட்டை புடிச்சுக்கிறா போங்கடா.
சொல்லு சாமி.
சரி சாமி, ரொம்ப நன்றி சாமி.
டேய், எடா போறீங்க?
ஆட்டை பிடிச்சிட்டு வந்துடுறோம்.
ஆடு பிடிக்க சாமி.
உக்காருங்கடா. ஏய், ஆத்தாவுக்கு பே பண்ணிட்டு போங்கடா.
எம்பிட்டு சாமி?
ஏக்கலா.
ஏ கிளாக்னா எம்பிட்றா?
அதுவாடா, பாக்கெட்ல இருக்க ஒரு தச்சனை வச்சுட்டு போக சொல்றாரு.
ஏய் வர்றா சாமி, ஞான கண்ணால 12 ரூபாய் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாரு.
அது யானை கண்ணா பார்த்தா யானை கண்ணு மாதிரி இருக்கு.
ஏய் சாமியை பத்தி தப்பு தப்பா பேசாரா சாமி. பே பண்ணிட்டேன் சாமி. இந்தாங்க வரேன் சாமி.
நல்லா புடுப்பித்த பிள்ளையார் மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து சம்பாதிக்கிறான்.
ஏய் சாமியை பத்தி தப்பு தப்பா பேசாரா.
சாமி ரொம்ப நன்றி சாமி. உன் பேரு சொல்லியாவது இன்னைக்கு கோழிக்கறியா சாப்பிடலாம். ஏன்னா உருவா போட்டுருக்கானோ? அட பிச்சார பயில இதுக்கடா இவனா உட்காந்துருந்தாலும் பெருசா மூட்டெல்லாம் வச்சுக்கணும் பாப்பேன் நான். ஏய், அட குப்பை பொறுக்கிறவனோ, சி கம்யூனிட்டி போல எதுதான் வரானோ? அப்பா லெமன் இருக்கு, ஜூஸ் போட்டா குடிச்சு நம்ம வாழும். ரொம்ப நன்றி சாமி. போலாம்.